ராசி சக்கரத்தில் ஏழாவதாக வரக்கூடிய ராசி தான் துலா ராசி. இந்த துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அன்பு அப்படின்னா அவங்க காலில் கூட விழுந்துருவாங்க. அந்த அளவுக்கு அன்பு செலுத்தக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. சுக்கிரன் யாரு? சுகபோகத்தோட அதிபதி. அதனால் அழகு அழகு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் விருப்பம் உள்ளவங்களாக இந்த துலா ராசி என்பர்கள் இருப்பாங்க. வெளியில் சுற்றுலா தலங்களுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, இதெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். இந்த மாதிரி விஷயங்களை பற்றி பேசினா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சுவையான உணவு உண்ணணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். ஆடம்பர பொருட்களை பார்த்த உடனே கொஞ்சம் வாங்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு பெரும்பாலும் வரும். அதை வாங்கணுங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால அதை வாங்கவும் ஒரு சிலர் செய்வாங்க. பேசும்போதே ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க ரொம்ப அன்பாக ரொம்ப பணிவாக பேசக்கூடிய ஒரு நட்பு வட்டாரம் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நட்பு வட்டாரம் அதிகமாக இருக்கும். ஆண் பெண் இருபாலரும் கலந்த மாதிரி ஒரு நட்பு வட்டாரம் தான் இவங்களுக்கு அதிகமாக அமையும். இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனால் இவங்க எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப இனிமையாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் இறங்குனாங்க அப்படின்னா அதில் வெற்றியை பார்க்கறதுக்காக கொஞ்சம் கடுமையாக உழைப்பு போடக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் வெல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்கு தராசு தான் ராசி சின்னம். அதனால் எதுக்கு இதை வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலுமே டக்குன்னு எடை போடக்கூடியவங்களாக அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. துல்லியமாக கணிச்சு இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அவங்களே அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு துல்லியமாக எடை போடக்கூடியவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எல்லா விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. அது ஓரளவுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ஆராய்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா, அது ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா மற்றவங்க மத்தியில் ஒரு சந்தேக பிராணி அப்படிங்கிற மாதிரி பேர் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் ஏற்படும். அதோட கூட இந்த ராசிக்காரங்க எல்லா பொருளையும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வீடு இல்லைன்னா கூட அதை விட்டுட்டு ஒரு கார் வாங்கினா நம்ம நீட்டாக வெளியில் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆசைப்படக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. காசே இல்லைனாலும் தாய்லாந்து வரைக்கும் போயிட்டு வரலாம் வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க காலபுருஷர்களுக்கு ஏழாவது வீடு என்பதனால, இது ஒரு சரராசி என்பதனால, ஆண் ராசி என்பதனால இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் ராசிக்காரங்களை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது ஒரு குருட்டுத்தனமான ராசி, ஒரு பண்பான ராசி, ஒரு வேகமான ராசி, இந்த மாதிரிலாம் பேர் வாங்கியிருப்பாங்க இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுடைய வயதை நம்மளால் கணிக்கவே முடியாது. எப்போ பார்த்தாலும் ஒரு இளமையான துள்ளலோடு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா இந்த துளாராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனோட அதிகத்தில் பிறந்தவங்க. அதனால எப்பவுமே ரொம்ப இனிமையாக இளமையான தோற்றமுடையவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் உங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்த துளாராசி என்பர் கூட மேட்ச் ஆகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி என்பவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சொந்த பந்தங்க கூட அனுசரித்து போகக்கூடிய மனநிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். சுக்கிரன் எதிர்பாலின நண்பர்களுடைய ஆதரவை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெற்று தருவார். ஆணாக இருந்தால் பெண் மூலியமாகவும், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமாகவும் ஏதாவது ஒரு நன்மை, ஏதாவது ஒரு ஆதரவு இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு கிடைக்கும். அதோடு கூட விவசாயத்திலலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உற்பத்தி அதிகமாகும். அதன் மூலியமாக ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். புதிதாக தொழில் தொடங்கினவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதி சம்பந்தமான தொழில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. வாக்குவாதம் வேண்டாம். கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு அதிகாரிகிட்ட பேசும்போது அல்லது அரசாங்க ரீதியாக ஏதாவது ஃபைல் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அதில் அதனால் ஒரு சில இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஷேர் மார்க்கெட்டிங்கில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பீங்க. மற்ற மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவர்களாக இந்த துளாராசி மாணவர்கள் வருகின்ற நாட்கள்லாம் வள வருவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமை, உங்களுடைய படிப்பு திறமை, உங்களுடைய விளையாட்டு திறமை இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் மற்ற மாணவர்களோட ஒப்பிடும் ஒப்பிடும்போது உங்களுடைய திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நேரம் தவறி உணவு உண்றதை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு அல்சர் சம்மந்தமான பிரச்சனை, கால் சம்பந்தமான, கால்வலி சம்பந்தமான, தொடைவலி சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு சில துளாராசி என்பர்களுக்கு வரும். கோவில் வளாகங்களில் சுத்தம் செய்கிறது, பக்தர்களுக்கு முடிந்தால் நீர்மோர் வாங்கி கொடுக்கறது, இனிப்பு தானமாக வழங்குறது, இதெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த துளாராசி என்பர்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் நீங்கள் செய்யறது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். கோவில் வளாகத்தெல்லாம் சுத்தம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு புண்ணிய பலன் கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த துளாராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய நண்பர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். குறிப்பாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க அப்படின்னா புதிய நண்பர்களை நம்பி இறங்க வேண்டாம். கவனமாக செயல்படுறது ரொம்ப. ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அதனால் எடுக்கிற காரியங்களை கொஞ்சம் இறுதி வரையிலும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. இதுவரையிலும் நீங்கள் எந்தெந்த சங்கடத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் ஓரளவுக்கு விலகி ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிதானத்தோடு சிந்தித்து செயல்படுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு செயல்படுங்க.
வாழ்நாள் லட்சியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். அதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வேலை இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் ஸ்திரத்தன்மை இருக்கிறதுனால, கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் பகிர்ந்து, குடும்ப விஷயங்களையும் சரி தொழில் ரகசியங்களையும் சரி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மாமனார் மூலியமா அல்லது மாமனார் வழி சொத்துக்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறந்தவங்களால் ஏதாவது சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டுச்சு இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகும். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, வீட்டில் இருக்கிற துணையோட வாழ்க்கை துணையோட ஆதரவு இதெல்லாம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கல்யாண கனவுலாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த துளாராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துளாராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே ஆதாயத்தை பெற்றுத்தரும். பழைய கடன் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க இனி வாழ போறீங்க அப்படின்னே சொல்லலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவு இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உங்களுக்கு இருக்கும். வரவை விட கொஞ்சம் செலவு இருக்கும், இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால செலவிற்கேற்ற வரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெள்ளிக்கிழமையில மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். அவசர முடிவுகள் சின்ன இடர்பாட்டை கொடுக்கும், கவனமாக செயல்படணும். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவுடைய பார்வை இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். லாப கேது நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்று தருவார். ராசிக்குள்ள ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல ஒரு நிம்மதியை கொடுப்பார். குடு குறிப்பாக உங்களுடைய குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பார். வரவு ஓரளவுக்கு அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். சனிக்கிழமை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய முயற்சி எதுவும் வேண்டாம், கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி என்பர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபடுறதன் மூலிமா அந்த மகாலட்சுமியோட அருள் கடாட்சம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்தது அப்படின்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதனால் வெள்ளிக்கிழமை தவறாமல் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபடுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் அஷ்டலட்சுமியை போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.